பாஜக அரசின் பட்ஜெட்டை கண்டித்து தமிழகம் முழுவதும் திமுகவினர் ஆர்ப்பாட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இந்திய பட்ஜெட்டில் நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்தை பாரதிய ஜனதா அரசு புறக்கணித்ததாக கூறி தமிழகம் முழுவதும் திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அறிவித்தார். அதன்படி முக்கிய அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் என பலரது தலைமையில் அந்தந்த மாவட்ட முக்கிய நகரங்களில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தூத்துக்குடியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் திமுக நாடாளுமன்ற குழு தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி தலைமை தாங்கினார். மேலும் அவர் பேசுகையில், பாஜகவினர் காதுகளில் தமிழ்நாட்டில் என்ன குரல் எழும்புகின்றது என்று கேட்கும் நிலைதான் உள்ளது. எனவே முதலமைச்சர் அறிவித்துள்ள கண்டன ஆர்ப்பாட்டம் டெல்லியில் இருக்கக்கூடியவர்கள் காதுகளில் கேட்டு அங்கு இருக்கக்கூடிய அரசின் அடித்தளத்தை அசைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது என்று பேசினார். இவரை தொடர்ந்து பல மாவட்டங்களில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் தலைமையில் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது.